இவ்வளவு பாப்பாக்கள் ரோட்ல ஸ்ட்ரைக் பண்றது அம்மா மில்க் லேட்டா தர்றாங்க அதனால எல்லாரும் சேர்ந்து ஃபீடிங் பாட்டில் ஸ்ட்ரைக் பண்றோம் உங்க தாத்தாவா ஏதனா ரொம்ப பிடிக்கும் எங்க தாத்தா என்ன எப்பவும் பைக்ல வச்சு ரவுண்ட் அடிப்பாங்க அதனால தான் ரொம்ப பிடிக்கும் குட்டி பாப்பா உங்களுக்கு எந்த காய்கறி ரொம்ப பிடிக்கும் எனக்கு டொமேட்டோ தான் பிடிக்கும் انا சாப்பிடுறதுக்காக இல்ல தூக்கி எறிஞ்சு விளையாட வேடந்தாங்கல் பறவை எங்க இருந்து வருது தெரியுமா குட்டி எங்க இருந்து வருமா முட்டைல ஏன் நீங்க இந்த வேலை பாக்குறீங்க எங்க அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க அதனால அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் இந்த வேலை பாக்கல ஏன் நீங்க ஸ்பீடா போயிட்டு இருந்தீங்க சிக்கன் கூல் ஆயிடுச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது அதனால தான் ஸ்பீடா போறேன் ஸ்பேஸ்ல ஃபர்ஸ்ட் டைம் பறக்குற ஃபீலிங் எப்படின்னு சொல்லுங்களேன் பஸ்ல விண்டோ சீட் கிடைச்ச மாதிரி தான் ஆனா இங்க டிக்கெட் செக் பண்ண யாரும் வரல குட்டிப்பய்யோ இவ்வளவு கடினமான வேலைய வயல்ல செய்றீங்களே கஷ்டமா இல்லையா ஆமா கஷ்டம்தான் ஆனா இந்த கஷ்டப்பட்டாதான் நாளைக்கு நமக்கு சாப்பாடு கிடைக்கும் குட்டி பையா விவசாயம் பண்றதுல உங்களுக்கு லாபம் கிடைக்குமா லாபம் எல்லாம் இல்லங்க எல்லா மக்களும் திருப்தியா சாப்பிடுறாங்க அது போதும் குட்டி ஒருவேளை வயலுக்கு தண்ணி இல்லனா என்ன பண்ணுவீங்க தண்ணி இல்லனா மழைக்காக காத்திருப்போம் ஆனா நம்பிக்கையை மட்டும் ஒரு நாளும் விட்டற மாட்டோம்